அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதையை பார்ப்போம். மகாபாரத கதை முழுவதையும் வியாச பகவானிடம் கேட்டறிந்தார் வியாசரின் சீடர் ஜெய்மினி முனிவர். அவருக்கு சில சந்தேகங்கள் எழுந்தன. அவற்றை வியாசரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று, மகரிஷியே, எனக்கு மகாபாரதத்தில் சில சந்தேகங்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜைமினி, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நியாயமானவையே. உங்களுடைய வினாக்களுக்கு விரிவாக விளக்கமளிக்க கால அவகாசம் என்னிடமில்லை. நீங்கள் விந்தியமலைக்கு சென்று அங்கு வசிக்கும் நிபோதன், சுபத்திரன், சுமூகன், பிங்காக்ஷன் என்ற நான்கு ஞான பட்சிகளை கேட்டால் அவை உங்களுக்கு ஐயங்களை தீர்க்கும் என்றார். மிக மிக வியப்படைந்த ஜைமினி முனிவர், பட்சிகள் பேசுமா? அவை மகா பண்டிதர்கள் போல் தர்ம சந்தேகங்களை தீர்க்குமா என வினவினார். அதற்கு அந்த நான்கு பட்சிகள் கதையை வியாசர் சொல்ல ஆரம்பித்தார். ஒருமுறை தேவேந்திரன் அப்சர ஸ்ரீகளுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்கையில் அங்கு நாரத மகரிஷி வந்தார். அவரை வரவேற்ற தேவேந்திரன் அவர்களிடம், முனிவரே, இந்த அப்சர பெண்களின் சிறந்த ஒருத்தியை தேர்ந்தெடுத்து அவளை நாட்டியம் ஆடும்படி ஆணையிடுங்கள் என்றான். நாரதர், அப்சர பெண்களே, உங்களில் யார் ரூப லாவண்யங்களில் உயர்ந்தவர் என்று எண்ணுகிறீர்களோ அவர்கள் ஆடலாம் என்றார். அவர்களில் ஒவ்வொருவரும் தானே சிறந்தவள் என்று வாதிட்டு கொள்ள ஆரம்பித்தார்கள். தேவேந்திரன் அவர்களுள் சிறந்தவளை நாரதரே தீர்மானிக்க வேண்டும் என்றார். நாரதர் அதற்கு ஒரு வழி கூறினார். இமாலயத்தில் துர்வாச முனிவர் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களில் யார் நடனமாடி அவருடைய தவத்தை கலைக்கிறீர்களோ அவர்களே சிறந்தவர் என்று தீர்மானிப்பேன் என்றார் நாரதர். துர்வாசரின் பெயரை கேட்டதும் அப்பெண்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டுவிட்டது. வபு என்ற பெண், நான் துர்வாசர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவரின் தவத்தை கலைக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டாள். வபு தன் ஆடலாலும் பாடலாலும் துர்வாசரின் தவத்தை கலைக்க முற்பட்டாள். அதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர், அப்சர பெண்ணே, நீ கழுகாக பிறப்பாய் என்று சபித்தார். அவர் துர்வாசரை பணிந்து தன் தவறை மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாள். கருணை கொண்ட முனிவர், உனக்கு நான்கு குஞ்சுகள் பிறக்கும். நீ அர்ஜுனனின் அம்பு பாய்ந்து மரணமுற்று நிஜ ரூபத்தை அடைந்து இந்திரலோகம் செல்வாய் என்று ஆசிர்வதித்தார். வபு கழுகாக பிறந்து கர்ப்பமுற்றாள். அப்பொழுது மகாபாரத யுத்தம் குருஷேத்திரம் நடந்து கொண்டிருந்தது. அதனை பார்க்க சென்று மேலே பறந்தபடியே யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனன் விடுத்த ஓர் அம்பு அவள் மேல் பாய்ந்து உடனே திராட்சாட்சியின் கர்ப்பத்திலிருந்து நான்கு முட்டைகளும் பூமியில் விழுந்தன. என் குழந்தைகளை தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு தன் உயிரை துறந்தாள். யுத்த பூமியில் பகதத்தன் என்ற வீரனின் வாகனமாக சுப்ரதீபம் என்ற யானையின் கழுத்தில் தொங்கிய மணி அம்பு பட்டு அறுந்து சரியாக அந்த முட்டைகளின் மேல் கவிழ்ந்து விழுந்து அந்த மணியின் கீழ் முட்டைகள் பாதுகாப்பாக கிடந்தன. பாரத யுத்தம் முடிந்து குருஷேத்திர பூமி அமைதி ஏற்பட்ட பின் ஒரு நாள் காலையில் சமீகர் என்ற மகாமுனிவர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தார். மணியின் அடியில் இருந்த பறவை குஞ்சுகளில் கீச் கீச் எனும் ஒலியை கேட்டார். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த முனிவர் மணியை தூக்கி பார்த்து அங்கு நான்கு பறவை குஞ்சுகள் இருப்பதை கண்டார். கருணையோடு அவற்றை தம் ஆசிரமத்திற்கு எடுத்து வந்தார். அப்பொழுது அந்த குஞ்சுகள் அவரிடம், எங்களை கோரமான மரணத்திலிருந்து காத்தருளினீர்கள். எங்களுக்கு நீங்களே தாய் தந்தை குரு ஆவீர்கள். தங்களுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டுள்ளோம். உங்களுக்கு நாங்கள் என்ன சேவை செய்ய வேண்டுமோ கூறுங்கள், நிச்சயம் செய்கின்றோம் என்றன. வியப்புற்ற சமீகர், பறவை குஞ்சுகளே, நீங்கள் யார்? எதனால் இந்த பட்சி ஜென்மத்தை அடைந்தீர்கள் என்று கேட்டார். முனிவரே, நாங்கள் நால்வரும் சுக்ருதி என்னும் மகாமுனிவரின் புதல்வராக பிறந்திருந்தோம். சாஸ்திரங்களை நன்றாக கற்றறிந்தோம். பெற்றோரை பூஜித்து வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் எங்கள் தந்தையின் சத்திய நெறியை சோதித்தறிய விரும்பிய தேவேந்திரன் கழுகு உருவில் வந்து தனக்கு நரமாமிசம் வேண்டுமென கேட்டார். எங்கள் தந்தை எங்களிடம் யாராவது ஒருவர் இந்திரனுக்கு ஆகாரமாகுங்கள் என்று கட்டளையிட்டார். நாங்கள் பயந்து அதனை ஏற்கவில்லை. கோபமடைந்த எங்கள் தந்தை, துஷ்டபுத்திரர்களா, நான் இந்த பட்சிராஜனுக்கு வாக்களித்து விட்டேன். நீங்கள் என் பேச்சை கேட்கவில்லை. அதனால் பறவைகளாக பிறக்க கடவீர் என்று சபித்து விட்டார். பிறகு அவர் தம் உடலை இந்திரனுக்கு உணவாக சமர்ப்பித்தார். இந்திரன் எங்கள் தந்தையின் தியாகத்தை மெச்சி மகிழ்ந்து எங்களிடம், நீங்கள் விந்திய மலையில் சென்று வசியுங்கள். வியாசரின் சீடரான ஜைமினி உங்களிடம் வந்து சில தர்ம சந்தேகங்களை கேட்பார். அவற்றை தீர்த்தவுடன் உங்கள் சாபம் விலகும். நீங்கள் பட்சிகளாக இருந்தாலும் சகல வேத தர்ம சாஸ்திரங்களையும் அறிந்த ஞான பட்சிகள், தர்ம பட்சிகள் என்று போற்றப்படுவீர்கள் என்று அருளினார். பறவைகள் இவ்விதம் தம் பூர்வ ஜென்ம கதையை கூற இதை கேட்ட சமீகர், நீங்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டும்? எந்த சேவையும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் இனி விந்திய பர்வதத்திற்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இப்பொழுது அந்த பறவைகள் அங்கு இருக்கின்றன. இப்பொழுது நீ அங்கு சென்று உன்னுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கொள் என்று அனுப்பி வைத்தார் வியாசர். ஜைமினி முனிவர் விந்திய பர்வதத்தில் ஞான பறவைகளை தேடிச் சென்றார். அப்பொழுது அவை இனிமையாக வேத அத்தியாயனம் செய்து கொண்டிருந்தன. அவற்றை அணுகி, ஞான பறவைகளே, நான் வியாசரின் சீடன், என்னை ஜைமினி என்பார்கள். எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. என் சந்தேகங்களை தீர்த்து எனக்கு மனசாந்தி அளியுங்கள் என்றார். அப்பறவைகள், முனிவரே, உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள், எங்களுக்கு தெரிந்தவரை கூறுகிறோம் என்று பதிலளித்தன. ஜைமினி தனது சந்தேகங்களை கேட்க ஆரம்பித்தார். முதலாவது, கௌரவ பாண்டவ யுத்தத்தின் போது பலராமர் ஏன் தீர்த்த யாத்திரை சென்றார்? இது அவருடைய முதலாவது கேள்வி. இரண்டாவது, திரௌபதிக்கு பிறந்த ஐந்து உபபாண்டவர்களுக்கும் திருமணம் கூட நிகழாமல் திக்கற்றவர் போல் அகால மரணமடைய காரணம் என்ன? இது அவருடைய இரண்டாவது கேள்வி. இதற்கு அந்த பறவைகள் பதில் சொல்ல ஆரம்பித்தன. பலராமர் பாண்டவர்களின் உறவினர், சுபத்ரையை அர்ஜுனனுக்கு மணம் முடித்து சம்மந்தியானவர், துரியோதனனுக்கு கதையுத்தம் பயிற்றுவித்த குருவானவர். கிருஷ்ணரோ பாண்டவர் பக்கம் நிற்பவர். யுத்தத்தில் எந்த பக்கம் சேர்ந்தாலும் தனக்கு பிரியமானவர்களோடு போர் செய்ய வேண்டி வரும். அந்த சமயம் பலராமர் நைமிசாரண்யம் சென்றபொழுது பாகவத கதை சொல்லிக் கொண்டிருந்த சூத முனிவர் தன்னை பார்த்தவுடன் எழுந்து நிற்கவில்லை என்ற கோபத்தில் அவரை கொன்றுவிட்டார். அங்கிருந்த மகரிஷிகள் பலராமரை பார்த்து வெறுப்புடன், நீ செய்த பாவத்தை எல்லோரிடமும் சொல்லியபடியே பன்னிரண்டு ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டனர். தீர்த்த யாத்திரை செல்லும் சாக்கில் பலராமர் யுத்தத்திலிருந்து விலகி நின்றார். அடுத்து பட்சிகள் இரண்டாவது கேள்விகளுக்கு விடையளித்தன. பாண்டவ புத்திரர்களான உபபாண்டவர்கள் முன் ஜென்மத்தில் விஸ்வதேவர்கள் ஆவார்கள். ராஜா ஹரிச்சந்திரனை அரசுரிமையை விட்டு நீக்கி துன்புறுத்திய விஸ்வாமித்திரரை வானத்திலிருந்து பார்த்து விஸ்வதேவர்கள் ஐந்து பேரை கருணை கொண்டு இத்தனை துன்பம் செய்கின்ற இந்த விஸ்வாமித்திரர் எந்த பாவ உலகிற்கு செல்வாரோ என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவ்வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்திரர் ரோஷத்தோடு, நீங்கள் ஐவரும் மனித உலகில் பிறப்பீராக என்று சாபமளித்தார். அப்போது விஸ்வதேவர்கள் பிரார்த்தித்து கொண்டதற்கு இணங்க சமாதானம் அடைந்து, நீங்கள் மனித ஜென்மம் எடுத்தாலும் மனைவி, சந்ததி, காமம், குரோதம் போன்றவை இன்றி மீண்டும் தேவர்கள் ஆவீர்கள் என்று ஆசிர்வதித்தார். இந்த ஐந்து விஸ்வதேவர்களே திரௌபதியின் கர்ப்பத்தில் பிறந்து விவாகம், பிள்ளைகள் போன்ற பந்தங்களில் சிக்காமல் பிரம்மச்சாரியர்களாகவே அஸ்வத்தாமனின் கையால் மரணமடைந்தனர். ஞானபட்சிகள் பதிலை கேட்டு மகிழ்ந்த ஜைமினி அவைகளிடம் அரிச்சந்திரனின் வரலாற்றை சம்பூர்ணமாக கேட்டு அறிந்து கொண்டார். மகாபாரத கதைகளை கேட்க கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும். நமக்கு பல சந்தேகங்கள் எழும். அந்த சந்தேகங்களுக்கு பதில்கள் அதை விட சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம மனுஷனால் எதுவுமே நடக்கிறது கிடையாது. கடவுள் நினச்சா மட்டும்தான் இங்கே எதுவுமே நடக்கும். மகாபாரதத்தில் பார்க்குற கதாபாத்திரங்கள் போலவே இன்னும் பல கதாபாத்திரங்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டே தான் இருக்குது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். நம்ம மனசார யாருக்கும் எந்த கெட்டதும் எந்த கெடுதலும் நினைக்கவே கூடாதுங்க. நம்ம செய்யும் நல்லதும் கெட்டதும் இந்த பிறப்பு மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் அத்தனை ஜென்மத்துங்களையும் நமக்கு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நினைக்கும் போதும் சொல்லும் போதும் செய்யும் போதும் நல்லதே நினச்சி நல்லதே சொல்லி நல்லதே செஞ்சிட்டோன்னா நமக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்மக்கிட்ட நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அவங்களோட அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நிச்சயம் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு உதவுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு. நமக்காக உழைச்சி நம்ம நம்ம முன்னேறத்துக்காக கஷ்டப்பட்ட பெரியவங்கங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதனால் நமக்கு தான் பெனிஃபிட்டே தவிர அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லா கதைகளையும் முழுமையாக கேளுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அதே போல் மகாபாரத கதைகள் கேட்கணுன்னா மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.